السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله الرحمن الرحيم. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله.
பிரதம அதிதியாக கலந்து சிறப்பு.
اللهم صل على محمد وبارك على محمد. أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في كتابه الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اركعوا واسجدوا واعبدوا ربكم وافعلوا الخير لعلكم تفلحون. صدق الله العظيم. وقال النبي: إنما الأعمال بالنيات وإنما لكل امرئ ما نوى، فمن كانت هجرته إلى الله ورسوله فهجرته إلى الله ورسوله. صدق رسول الله صلى الله عليه وسلم. கண்ணியமிக்க இந்த விழாவில் சிறப்பித்திருக்கக்கூடிய உலமாக்களே, இந்த அனைத்து அல் முஅஸ்ஸஸத்துர் ரப்பானியா லித்ராசாத்தில் இஸ்லாமியாவுடைய தலைவர்கள், உபதலைவர்கள், பொருளாளர்கள், உப பொருளாளர்கள், இதே போன்று இந்த மூன்று நிறுவனத்துடைய அதிபர்கள், இதே போன்று நிந்தவூருடைய ஜமியத்துல் உலமா, பைத்து ஜகாத், ஹதீப்மார்கள் சம்மேளனம், இதே போன்று பாடசாலை அதிபர்கள், மத்ரஸா காஷிஃபுல் உலூமுடைய அதிபர்கள் அனைவர்களையும் வரவேற்றவனாக இந்த நிகழ்வு நிந்தவூருக்கு மாத்திரமல்ல, முழு உலகத்துக்கும் ஒரு முக்கியமான நிகழ்வாக பார்க்கப்படக்கூடிய ஒரு நிகழ்வாகும். ஏனென்றால் மதரசாக்கள் என்பது ஒரு சமூகத்துடைய உயர்வுக்கு காரணியாக மாறக்கூடிய விடயங்கள்.
மத்ரஸாக்களை உருவாக்கி அதனூடாக மக்களை சுவர்க்கத்தின்பால் அழைப்பதுதான், சுவர்க்கத்துடைய பாதையில் இட்டு செல்வதுதான் உண்மையான மதரசாக்களுடைய நோக்கங்களாக இருக்கின்றது. இந்த அடிப்படையில்தான் இந்த ஃபாத்திமா அரபு கல்லூரி 2013ஆம் ஆண்டு எங்களுடைய கைகளுக்கு கிடைத்தது. அல்ஹம்துலில்லா. இதற்கு மிக உதவியாக இருந்த, ஒத்தாசையாக இருந்த அனைவர்களுக்கும் அல்லாஹ் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை நசீபாக்க வேண்டும், உயர்ந்த கூலிகளை அல்லாஹ் வழங்க வேண்டும் என்ற பிரார்த்தனையோடு இந்த ஃபாத்திமா குல்லியத்து ஃபாத்திமா இதே போன்று நிந்தவூரிலே அமைந்திருக்கக்கூடிய உபை இப்னு காப், இதே போன்று அல் முஅஸ்ஸஸத்து ரப்பானியாவுடைய தௌரத்துல் ஹதீஸுடைய ஹதீஸ் கலையுடைய இந்த மூன்று நிறுவனங்களும் அமைந்திருக்கும் இடம்தான் நிந்தவூர் என்ற கிராமம். இந்த ஸ்டேஜை பார்க்கும் பொழுது ஒரு ஞாபகம் வந்தது. அந்த ஸ்டேஜிலே ஹதீப்மார்களின் சம்மேளன தலைவர் மௌலவி அப்துல் ரஹ்மான் சாதி அவர்கள் இருக்கிறார்கள். இவர்தான் முதல் முதலாக 2000ஆம் ஆண்டு நான் ஓதிவிட்டு வந்த பொழுது சுபகுடைய தொழுகையை தொழுதுவிட்டு வீட்டுக்கு வந்தவர். இவரும் இன்னொரு ஹசரத் அவரும் இந்த இரண்டு பேரும் தான் என்னை வந்து இந்த ஊர் காஷிஃபுல் உலூமுக்கு ஒரு உஸ்தாதாக வர வேண்டும் என்று என்னுடைய வாப்பாவிடம் இவர்கள் முன்வைத்து என்னை அழைத்து வந்தவர்கள். நானும் இந்த ஹதீப்மார் சம்மேளன தலைவர் மௌலவி அப்துல் ரஹ்மான் அவர்களும் பல நிந்தவூருடைய பல சேவைகளில் நாம் ஒன்றாக இணைந்து செய்தவர்கள். இதில் முக்கியமான ஒரு பங்களிப்பு தான் அல்ஹம்துலில்லா இவர் என்னை கூட்டி வந்து மதரசாவிலே தங்கியிருந்து அல்ஹம்துலில்லா இவருடைய முயற்சியால் தான் காஷிஃபுல் உலூமுடைய முன்னால் இருக்கும் கட்டிடமும் கட்டப்பட்டது. இவர் ஒரு தடவை பேசிய பொழுது அக்குர்ணையை சேர்ந்த ஜிஃப்ரி ஹஸ்ரத் அவர்களோடு நான் பேசினேன். அப்பொழுது இருந்த ஜாமில் அரபி அவர்கள் அதை கட்டடத்தை கட்ட வேண்டும் என்று முடிவெடுத்து, அது மாத்திரமல்ல தற்பொழுது இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர் அதாவுல்லா சருடைய வீட்டுக்கு சென்று அவரும் பல லட்சம் பணங்கள் தந்து பல முயற்சிகள் செய்துதான் காஷிஃபுல் உலூமுடைய முன்னால் உள்ள தூண்களுக்கு முதல் குழி வெட்டுகிறோம். அப்பொழுது காஷிஃபுல் உலூமிலே நானும் அப்துல் ரஹ்மான் மௌலவி அவர்களும், இதே போன்று நியாஸ் மௌலவி அவர்களும், இதே போன்று நஜீம் மௌலவி அவர்களும் 4 பேரும் தான் உஸ்தாத்மார்களாக இருந்து அப்பொழுது ஆரம்பித்தவர்கள். அல்ஹம்துலில்லா.
இது எப்படியோ நிந்த ஊருக்கு சேவை செய்ய வேண்டும் என்று அல்லாஹ் முடிவெடுத்ததனால் 2000ஆம் ஆண்டிலிருந்து இந்த ஊருக்கு நாங்கள் பல சேவைகளை செய்து வருகிறோம். அல்ஹம்துலில்லா, மிக சிறந்த ஊர், மிக நல்லவர்கள் அமைந்திருக்கும் ஊர், மிக தனவந்தர்கள் இருக்கும் ஊர், பல நிறுவனங்களை உருவாக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் இந்த ஊரிலே தந்தான். இதற்கு பிறகு இந்த ஊரிலே சுனாமி வரைக்கும் நாங்கள் காஷிஃபுல் உலூமிலே உஸ்தாதாக இருந்தேன். அதற்கு பிறகுதான் சுனாமியோடு நாங்கள் ஊரை விட்டு வெளியே சென்றோம். ஆனால் அதற்கு பிறகு வந்துதான் இந்த ஃபாத்திமா அரபிக் கல்லூரியை நாங்கள் பாரமெடுத்தோம். அல்ஹம்துலில்லா, அல்லாஹுடைய கிருபையால் இந்த காணியை, ஃபாத்திமாவுடைய காணியை தந்தவரும் இன்னும் ஹயாத்தோடு இருக்கிறார். அல்லாஹ் அவருடைய செல்வத்திலும் பிள்ளைகளிலும் பரக்கத் செய்ய வேண்டும். அவர் கண்கூடாக பல தடவை என்னிடம் வந்து அழுதிருக்கிறார், ஹஸரத் இதை எடுத்து செய்ய வேண்டும், இது சும்மா இருக்கிறது. அல்லாஹ், அப்பொழுது நான் சொன்னேன், இன்ஷா அல்லாஹ் எடுத்து செய்வோம் என்று சொன்னேன். அல்ஹம்துலில்லா, அல்லாஹ் அதை கபூல் செய்தான். அப்பொழுது சாஜித் சார் அவர்களுடைய தலைமையில், மிக முக்கியமாக முஜீப் சார் அவர்கள், இது பழைய வரலாறுகளை ஏன் சொல்கிறேன் என்றால், இது இந்த ஃபாத்திமா ரப்பானியா தற்பொழுது உலகத்திலே வளர்ந்திருக்கிறது. இப்பொழுது ரப்பானியா கனடாவிலே ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணப்பட்டிருக்கிறது. ரப்பானியா கனடாவில் ஒரு அங்கமாக இருக்கிறது. ரப்பானியா ஜெர்மனிலே ஒரு அங்கமாக இருக்கிறது. ரப்பானியா லண்டனிலே ஒரு அங்கமாக அகாடமியாக பதிவு செய்யப்பட போகிறது. உலகளாவிய ரீதியிலே ரப்பானியா என்று உயர்ந்து கொண்டு செல்கின்றதென்றால் இதற்கு ஒரு அத்திவாரம் இருக்கிறது என்பதை மறந்துவிடக்கூடாது. நாங்கள் பழசை மறக்கவும் கூடாது, பழையவர்களை மறந்துவிடவும் கூடாது. நன்றியோடு அவர்களோடு நடக்க வேண்டும் என்பதனால்தான் இவைகளெல்லாம் உங்களுக்கு நாங்கள் ஞாபகப்படுத்துகிறோம். இன்று ஃபாத்திமாவிலே கட்டடத்தை திறப்பு விழா கொண்டாடுகிறோம் என்றால் இதற்கு பின்னால் பல்லாயிரம் பேர்களுடைய வேர்வைகள், பணங்கள், தியாகங்கள் எல்லாம் இதற்கு பின்னால் இருக்கின்றது. ஆகவேதான் அன்று 2013ஆம் ஆண்டு மரூஃப் ஆஜியார் அவர்கள் இந்த காணியை வழங்கி இதில் கட்டிடங்கள் கட்டி அப்பொழுது மதரசா ஆரம்பிக்கப்பட்டது. இந்த ஃபாத்திமாவுடைய ஆரம்பம் பயான்கள் தான். ஃபாத்திமாவுடைய ஆரம்பம் பயான்கள் தான் நடந்தது. தலைமை உரையிலே தலைவர் சொன்னதைப் போல அப்பொழுது பயானுக்கு வரும் பெண்களை பார்த்து வெளியூர் உலமாக்கள் ஆச்சரியப்படுவார்கள். ஏனென்றால் 500 ஆயிரக்கணக்கான பெண்கள் பயான்களிலே கலந்து கொள்வார்கள். ஒரு மணித்தியாலம், 2 மணித்தியாலம் என்று பயான்கள் தொடரும். இன்றும் சாஜி சார் ஞாபகப்படுத்தினார்கள், என்ன பயான்கள்? மரியம் அலைஹிஸ்ஸலாம் சம்பந்தமான பயான்கள், இதே போன்று ஆசியா சம்பந்தமான பயான்கள், அப்பொழுது இருந்த நிர்வாகத்தினர்களும் முற்று முழுதாக தங்களை அர்ப்பணித்தார்கள். எல்லா மஷூராக்களிலும் கலந்து கொண்டார்கள். அது பயானாக ஆரம்பித்து அதற்கு பிறகு பகுதி நேர மதரசாவாக ஆரம்பித்தது ஃபாத்திமா. பகுதி நேர மதரசா ஆரம்பிக்கப்பட்டு முதலாவது இன்டர்விலே 200க்கும் மேற்பட்ட பிள்ளைகள் வந்து சேர்ந்தன. இந்த நேரம் மிக முக்கியமான விடயம், நிந்த ஊர் இருக்கக்கூடிய பாடசாலை அதிபர்களையும் நாம் ஒரு நாளும் மறந்துவிடக்கூடாது. அவர்களுக்கும் நன்றி செலுத்த வேண்டும். ஏனென்றால் அதிபர்களை அழைத்து பேசிய பொழுது அவர்களும் இஸ்திக்பால் செய்தார்கள். உதாரணமாக அல் மஸ்ஹர் பாடசாலை, பெண்கள் பாடசாலை, இதே போன்று அல் அஷ்ரக்கில் இருந்த அப்பொழுது இருந்த அதிபர், இதே போல மதீனா ஸ்கூலில் இருந்த அதிபர், இதே போல இமாம் ரூமியிலே இந்த பாடசாலைகள் இருந்த அதிபர்கள் என்ன செய்தார்கள் என்றால் எங்களை அழைத்து அவர்களுடைய காலை கூட்டத்திலே பேச வைத்தார்கள். இந்த அனைத்து பாடசாலை அதிபர்களும் எங்களுடைய ரப்பானியா, ஃபாத்திமா, உபைபுனு காப் உஸ்தாத்மார்களை அழைத்து பேசுவதற்கு சந்தர்ப்பம் தந்தார்கள். அல்ஹம்துலில்லா, அவர்களுடைய உதவியாலும் முதலாவது இன்டர்விலே 200க்கும் மேற்பட்ட பிள்ளைகள் மதரசாவிலே சேரத் தொடங்கின. இதற்கு பிறகு ஃபாத்திமா கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறத் தொடங்கியது. பொதுமக்களுடைய பணம், ஜமால்தீன் சார் அவர்கள் சொன்னதைப் போல பல நிர்வாகிகள் பல கோடிக்கணக்கான பணத்தை இதுக்கு செலவழித்திருக்கிறார்கள். அவர்களுடைய உயிருக்கு உயிராக இதை பாதுகாத்தார்கள். ஏனென்றால் நாங்கள் அடிக்கடி சொல்லக்கூடிய விடயம் சதகா ஜாரியா தான். இந்த ஃபாத்திமாவுக்கு நீங்கள் செலவழித்ததனால் உங்களுடைய கபருக்குத்தான் வரும் என்று ஞாபகப்படுத்துவோம். அதனால் அல்ஹம்துலில்லா பலர்கள் கிட்டத்தட்ட 10 ஏக்கர் காணிகள் எங்களுக்கு தந்தார்கள் என்றால் 2 கோடி 3 கோடி பெறுமதியான அவர்களுடைய வீட்டை எழுதி தந்தார்கள் என்றால் இது சின்ன விடயம் அல்ல. இந்த 2-3 வாரங்களுக்கு முன்னால் ஷர்கி, கிழக்கிலங்கை ஷர்கி அரபிக் கல்லூரியுடைய விழா நடந்தது. அதிலே டாக்டர் நக்ஃபர் அவர்கள் இந்த ஷர்கிக்கு வக்குஃப் செய்தவர்களுடைய அந்த லிஸ்டை அப்படியே வாசித்தார். நான் கேட்டுக்கொண்டே இருந்தேன். 1956ஆம் ஆண்டு காத்தான்குடியை சேர்ந்த மக்கள், இதே போன்று நிந்தவூரை சேர்ந்த மக்கள், இதே போன்று அட்டாளைச்சேனையை சேர்ந்த மக்கள், அதில் ஒரு இடம் வந்தது பேருவளை சீன கோட்டையைச் சேர்ந்த மக்கள் 12 ஏக்கர் காணி ஷர்கி அட்டாளைச்சேனை மதரசாவுக்கு வாங்கி கொடுத்திருக்கிறார்கள். வக்குஃப் செய்தார்கள், காணிகளை எல்லாம் வக்குஃப் செய்தார்கள். இந்த வக்ஃபை நாங்கள் ஃபாத்திமாவிலே தொடங்கினோம். அல்ஹம்துலில்லாஹ் 10 ஏக்கர் காணிகளை எங்களுக்கு வக்குஃப் செய்திருக்கிறார்கள். கடைகளை வக்குஃப் செய்தார்கள். ஒரு பயான் நடந்து கொண்டிருந்தது ரமதானிலே. பயான் முடிந்ததோடு ஒருவர் வந்து 2 கடையை தந்தார். ஒலுவிலே 2 கடையை எழுதி தந்தார்கள். அல்லாஹ் அவர்களுக்கு உலகத்திலும் கொடுக்க வேண்டும், அல்லாஹ் உலகத்தில் அவருடைய பிள்ளைகளுக்கு பறக்க செய்ய வேண்டும். இப்படித்தான் ஃபாத்திமா கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறியது.
இதற்கு அப்பால் நாங்கள் நிர்வாகத்தினர்கள் சேர்ந்து, நான் இதே போன்று சாஜி சார், இதே போன்று முஜீப் சார், நாங்கள் 3 பேரும் கத்தாருக்கு சென்றிருந்தோம். கத்தாரிலே நிந்தவூர் வாழ் முஸ்லீம்களை ஒன்று சேர்த்தோம். அல்ஹம்துலில்லாஹ், பெரும் உதவியாக இருந்தார்கள். இதே சமயம்தான் இந்த ஃபாத்திமா முன்னேறி வரும் பொழுது எங்களுக்கு உபைபுனு காபை செய்ய வேண்டிய ஒரு சந்தர்ப்பத்தையும் அல்லாஹ் தந்தான். இன்று அதுவும் ஆதில் மௌலையுடைய தலைமையில் கொடுக்கப்பட்டு அது ஹிஃபுல் கிதாப் என்று அதுவும் அல்ஹம்துலில்லாஹ் முன்னேற்றம் அடைந்து கொண்டு வருகிறது. இதற்கிடையில்தான் இந்த நிர்வாகம் சொன்னது தஃப்சீரை தொடங்குவோம் என்று. ஏனென்றால் தஃப்சீர் இந்த ஊருக்கு கட்டாயம் செய்யப்பட வேண்டும் என்று நிர்வாகத்தினர்கள் கேட்டுக்கொண்டார்கள். அந்த உபதலைவர் சாஜித் சார் அவர்களெல்லாம் இருக்கிறார்கள். நான் ஒரே ஒரு வார்த்தையை சொன்னேன், தஃப்சீர் தொடங்கலாம், ஆனால் என்னை இந்த ஊரிலே இருக்க விட மாட்டார்கள். அப்பொழுது அவர்கள் சொன்னார்கள், நாங்கள் அதை பார்த்துக் கொள்கிறோம். ஏனென்றால் தஃப்சீர் என்று சொல்லும் பொழுது அது நான் எனது விரும்பியதை பேச முடியாது, குர்ஆனில் உள்ளதைத்தான் நான் சொல்ல வேண்டும். பலர் என்னை எதிர்க்க தொடங்குவார்கள். தஃப்சீர் அல்ஹம்துலில்லாஹ் நிந்தவூர் ஜும்மா பள்ளியுடைய நிர்வாகம் எங்களுக்கு தந்தது. ஒரு காலம் அது தஃப்சீர் என்றால் நிந்தவூர் ஜும்மா பள்ளி வாசல் தான், அதை வரலாற்றில் யாரும் மறைக்க முடியாது. கிட்டத்தட்ட கொழும்பிலிருந்தும் சிலர் வருவார்கள் தஃப்சீரை கேட்பதற்காக, காத்தாங்குடியிலிருந்து வருவார்கள், அக்கரைப்பற்றிருந்து வருவார்கள். திங்கட்கிழமை 500, 600, 1000 வரை சென்றது. தஃப்சீர் அம்ம ஜுசு முடிந்தது, தபாரக்கல்லதி ஜுசு முடிந்தது, கதுசமி அல்லா ஜுசு முடிந்தது. அதோடு கொரோனா ஏற்பட்டது, காலஃபமா ஜுசு, அதற்கு பிறகு ஹாமீம், எல்லாமே நடந்தது. அதற்கு பிறகு அதுவும் நிறுத்தப்பட்டது. ஆனால் தஃப்சீர் நிறுத்தப்படவில்லை, இடம் மாற்றப்பட்டது. இந்த தஃப்சீர் செய்து கொண்டிருக்கும் பொழுதுதான் இப்பொழுதோ ஸ்டேஜில் இருக்கிறார் ஆலிம் அவர்கள், பெயர் ஞாபகம் வருதில்லை, அவர்களுடைய சொந்தக்காரவர்கள் தான் இஸ்ஹாக் அவர்கள். அவர்கள் மூலமாக எங்களுக்கு ரப்பானியா வக்ஃப் செய்யப்பட்டது. ரப்பானியாவுடைய இடம் எங்களுக்கு தஃப்சீர் இருக்கும் பொழுதுதான் இஸ்ஹாக்குடைய மர்ஹூமுடைய மனைவி மூலமாக அந்த காணியும் அந்த பில்டிங் எங்களுக்கு வக்ஃப் செய்யப்பட்டது. இது நான் நிந்தவூருடைய ஒரு தோட்டத்தில் இருக்கும் பொழுதோ ஃபைசல் காசிம் எம்பி அவர்கள் தான் சொன்னார், ஹசரத் இந்த இடத்தை எடுத்து செய்யலாம், நாங்கள் தஃப்சீர் முடித்ததோடு ஒரே அடியாக எல்லோரும் வந்து இடத்தை பார்த்தோம். அல்ஹம்துலில்லாஹ், அதுவும் இன்று நூற்றுக்கணக்கான உலமாக்களை உருவாக்கி அதுவும் அல்ஹம்துலில்லாஹ். இந்த மூன்றும் அல்லாஹுடைய கிருபையால், அல்லாஹுடைய கிருபையால் யார் யாரெல்லாம் அன்று அப்துல் ரஹ்மான் மௌலவி வித்து போட்டதைப் போல அதற்கு பிறகு ஒவ்வொரு வித்து வித்தாக ஒவ்வொரு இடமாக வந்து ஒவ்வொரு வக்ஃபாக வந்து இன்று நாங்கள் பார்க்கக்கூடிய இந்த காட்சி மிக சிறந்த ஒரு காட்சி. ஆனால் எங்களுடைய நோக்கம் மிக தூரம், மிக விசாலமானது. ஒரு இஸ்லாமிய முன்னுதாரணமான ஒரு ஊரை நிந்தவூராக மாற்ற வேண்டும் என்ற எங்களுடைய கனவு இன்ஷா அல்லாஹ் ஒரு நாள் நினைவாக மாறும் என்பது எங்களுடைய துஆ.
இந்த இஸ்லாமிய முன்னுதாரணமான ஊராக இதில் இன்னொரு விடயம் சொல்ல வேண்டும். அதாவது ரப்பானியாவை பாரம் எடுத்த நேரம் கீழ் பக்கத்துக்கு மாபல் பிடிக்க வேண்டும். அந்த நேரம் நான் புரோகிராமுக்காக லண்டன் போயிருந்தேன். நிந்தவூரை சேர்ந்தவர்கள் ஜமீல் என்ன செய்தார், லண்டனிலே ஒரு ஹாலை புக் பண்ணி முழு கிழக்கு மாகாண முஸ்லிம்களையும் ஒன்று சேர்த்து ஒரு இஃப்தார் பயான் செய்து அதில் மதரசாவை பற்றி பேச சொன்னார். முழு உலகத்தில் இருக்கக்கூடிய இந்த ஊர் மக்கள் எல்லா இடங்களிலும் வரவேற்று எங்களுக்கு இதனுடைய அனைத்து சலுகைகளையும் செய்தார்கள். அதற்கு நாங்கள் என்றென்றும் இந்த மதரசாவுடைய உஸ்தாதுமார்கள், இங்கு ஓதக்கூடிய பிள்ளைகள் என்றென்றும் நன்றியாக இருக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். அதனால தான் எங்களுடைய சேவைகளை எல்லாம் அங்கிருந்து தொடங்குகிறோம். இன்று உங்களுக்கு தெரியும், எங்களுடைய தஃப்சீர் ஜூம் மூலமான தஃப்சீர் உலகளாவிய ரீதியில் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் அனைத்து கிதாபுகளும் நிந்தவூரை நோக்கி தான் வந்து கொண்டிருக்கின்றது. நீங்கள் ரப்பானியாவுக்கு போய் பார்க்கலாம், 2000க்கு மேற்பட்ட தஃப்சீர்கள் மக்களுடைய கைகளால் எழுதப்பட்ட தஃப்சீர் ரப்பானியாவிலே தான் இருக்கிறது. ஏன் கொழும்பிலே எங்களுக்கு இருக்கிறது, இடம் இருக்கிறது. எனவே கண்ணியத்துக்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த விழாவிலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய முக்கியமானவர்களே, ஏன் இந்த விடயங்களை எல்லாம் உங்களுக்கு தெளிவுபடுத்தினேன் என்றால், இந்த விடயங்கள் எங்களுக்கு ஞாபகமாக இருக்க வேண்டும். இந்த சேவைகளை நாங்கள் தொடர வேண்டும். இன்ஷா அல்லாஹ் கியாமத் வரைக்கும் இந்த சேவை தொடர வேண்டும் என்பதற்காக வேண்டிதான் இந்த விடயங்களை ஞாபகப்படுத்துகிறேன். இந்த மதரசா என்பது சாதாரண ஒன்றல்ல. மதரசா என்பதை சாதாரணமாக நினைத்துவிடக்கூடாது. இந்த ஊரை, இந்த சமூகத்தை பாதுகாப்பதற்கான ஒரு வெளிச்சமான மர்க்கஸ் தான் மதரசா. இந்த பெண் பிள்ளைகள் உருவாக்கப்பட்டு அல்லாஹ் குர்ஆனிலே எங்களுக்கு தெளிவுபடுத்துகிறான், யா ஐயுஹல்லதீன ஆமனுர்கஉ, ஈமான் கொண்டவர்களே அல்லாஹ்வுக்கு ருக்கு செய்யுங்கள், வஸ்ஜுது சுஜூத் செய்யுங்கள், வஃஅலு வஅபுது ரப்பக்கும், ரப்பை இபாதத் செய்யுங்கள், வஃஅலுல் கைர லஅல்லக்கும் துஃப்லிஹூன், நலவுகள் செய்யுங்கள், வெற்றி அடைவீர்கள். உலகத்தில் வெற்றி அடைவதற்கு என்ன காரணி என்று உலகத்தில் உள்ளவர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அனைத்துமே பொய்யானது. லஅல்லக்கும் துஃப்லிஹூன் அல்லாஹ் சொல்கிறான், நீங்கள் வெற்றி அடைய வேண்டுமாக இருந்தால் நீங்க என்ன செய்யும்? நாங்கள் அல்ஹம்துலில்லாஹ் வெற்றிக்குரிய பாதையில் போய்கொண்டிருக்கின்றோம். இந்த சூரத்துல் ஹஜ்ஜுடைய இந்த ஆயத்திலே அல்லாஹ் யா அய்யுஹல்லதீன ஆமனு ர்கஉ வஸ்ஜுது வஅபுது ரப்பக்கும் வஃஅலுல் கைர லஅல்லக்கும் துஃப்லிஹூன். ஏன்னா எங்கட நோக்கம் வெற்றி அடையணும். உலகத்தில் வெற்றி அடையணும், மறுமையில வெற்றி அடையணும். இதுக்குத்தான் நாங்கள் பாடுபடுறோம். எங்கட எந்த முயற்சியும் வீணானதல்ல.
இந்த நிறுவனங்களுக்கு ரப்பானியாவுக்கு செலவழித்த இதனுடைய 21 நிகழ்ச்சி நிரல்களில் பங்கு கொண்டிருக்கக்கூடிய நாங்கள் எல்லோருமே வெற்றி அடையோம். வெற்றி என்பது அல்லாஹ் சொல்லி தந்ததுதான் வெற்றி. இந்த வெற்றிக்குரிய அனைத்து விடயங்களையும் அல்லாஹ் சொல்லி தந்து விட்டான். இந்த அனைத்து விடயங்களையும் உள்ளடக்கிய ஒன்றுதான் மதரசா. இந்த வெற்றியை குர்ஆன் மூன்று வகையாக தெளிவுபடுத்துகின்றது. முதலாவது இந்த வெற்றிக்கு குர்ஆன் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? அல் ஃபௌசுல் கபீர். இரண்டாவது குர்ஆன் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? அல் ஃபௌசுல் முபீன். மூன்றாவது குர்ஆன் சொன்ன வார்த்தை அல் ஃபௌசுல் அதீம். ஃபௌஸ் என்றா وَمَنْ زُحْزِحَ عَنِ النَّارِ وَأُدْخِلَ الْجَنَّةَ فَقَدْ فَازَ. யார் நரகத்தை விட்டு பாதுகாக்கப்பட்டு சுவர்க்கத்தில் நுழைவிக்கப்பட்டாரோ அவர் வெற்றி அடைந்து விட்டார். ஃபகத் ஃபாஸ். இதுதான் எங்களுக்கு தேவை. மதரசா என்பது போட்டி போடும் இடம் அல்ல. நீ பெரிசா நான் பெரிசா இல்லை. ஒரு ஊர்ல எல்லோரும் உதவி செய்யற இடம் தான் ஒரு மதரசா. இதுல ஏழை பிள்ளைகள் மட்டும் ஓதணும் இல்ல. அப்ப ஏழை பிள்ளை மட்டுமா வெற்றி அடைகிறது? படிப்பு ஏறாத பிள்ளை மட்டும் ஓதணும் இல்ல. அதை மாற்றி அமைத்த இடம்தான் இந்த ஊர். இந்த ஃபாத்திமாவில இந்த ஊருடைய தலைவருடைய பிள்ளையும் ஓதும் இந்த மதரசாவில், டாக்டருடைய பிள்ளையும் ஓதியது, ஜட்ஜுடைய பிள்ளையும் ஓதியது, எல்லோரும் ஓதும். ஒரு காலம் இருந்தது படிப்பு ஏறாத பிள்ளைகள் தான் ஓதுறது இல்ல. பல மடங்கு படிப்பில் உச்சகட்டம் உள்ள பிள்ளைகள் ஓத வேண்டிய ஒரு இடம்தான் மதரசாக்கள். ஆகவே கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, பெற்றோர்களே, தாய்மார்களே, வந்திருக்கிறீர்கள். உங்கள் அனைவர்களுடைய சொத்து தான் இது, எங்களுடைய சொத்து அல்ல. முழு பேருடைய இதை எவ்வாறு பாதுகாக்கலாம், எப்படி பாதுகாப்பது? எங்களோட பிள்ளைகளை சேர்க்கணும். கிட்டத்தட்ட 100 சொச்சம் பிள்ளை இன்டர்வியூக்கு வருது, கொஞ்சம் பேரை தான் எடுக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ், இப்ப இடம் எங்களுக்கு பூர்த்தியாக இருக்குது. இப்ப எடுக்கலாம் பிள்ளைகளை. 200 300 பிள்ளைகளை 400 பிள்ளைகள் எடுத்து அழகான முறையில வளர்த்து வெற்றிக்குரிய வழி என்ன, லஅல்லக்கும் துஃப்லிஹூன் என்ன, குர்ஆன் வெற்றிக்குரிய வழிகளாக சொன்ன விடயங்கள் என்ன, குர்ஆன் வெற்றிக்குரிய வழிகளாக குர்ஆனிலே 26 விடயங்களை குர்ஆன் சொல்லியிருக்கிறது. 26 விடயங்கள் குர்ஆன் சொல்லியிருக்கிறது. லஅல்லக்கும் துஃப்லிஹூன், நீங்க வெற்றி அடைவீங்களா? இந்த 26ஐயும் உருவாக்கும். அந்த 26உம் உருவாக்கப்படும் இடம்தான் மதரசா. இப்ப சாதாரணமா நினைச்சிடாதீங்க, கொண்டு போய் பிள்ளையை ஹாஸ்டல்ல சேர்த்துடலாம், பிள்ளை ஓதிடும், ஃபாத்திமால ஓதிடும், உபை இப்னு காப்ல ஓதிடும். இல்லை, நீங்க இதை சீரியஸாக எடுத்து, முக்கியமாக இந்த சூரத்துல் ஹஜ்ஜுடைய இந்த ஆயத்தை எடுத்து, என் குடும்பம், என்னுடைய ஊர், சமூகம் வெற்றி அடையணும். இது ஒரு விளையாட்டுக்கு செய்யற ஒன்று அல்ல. இது பலருடைய தியாகம் சொன்னேன், தியாகம் செஞ்சு கொண்டு தான் இருக்கிறாங்க. தியாகம் இல்லாம செய்ய முடியாது.
மதரசாக்களை வளர்த்து எடுப்பது என்பது சாதாரண விடயம் அல்ல. அப்ப 26 வெற்றிக்குரிய விடயங்களில் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லித்தந்த முதலாவது வெற்றிக்குரிய விடயம் ஈமான். ஈமான உருவாக்கணும் மதரசாக்கள்ல. அல்லாஹ் யாரு என்ற விடயத்தை சொல்லிக் கொடுக்கணும். இரண்டாவது விடயம், வெற்றிக்குரிய இரண்டாவது விடயம் தான் தஸ்கியா, பரிசுத்தம் செய்கிற இடம் மதரசாக்கள். பிள்ளைகளை ஈமான கொண்டு தஸ்கியா. மூன்றாவது தக்வா. நான்காவது சபர், பொறுமை. பொறுமையை படிச்சு கொடுக்கும் இடம்தான் இவ்வாறான கல்வி நிறுவனங்கள். அடுத்தது ஐந்தாவதாக அர்-ரிபாத். அல்லாஹ் குர்ஆனிலே தெளிவாக சூரா ஆல் இம்ரானுடைய கடைசி ஆயத்திலே யா அய்யுஹல்லதீன ஆமனு இஸ்பிரு வஸாபிரு வராபிது வத்தகுல்லாஹ லஅல்லகும் துஃப்லிஹூன். சபர் செய்யுங்க, ரிபாத் பண்ணு. ரிபாத் என்றா என்ன? அல்லாஹ்வோட பாதையில போராடுவதற்கும் ரிபாத்து தான். ஒரு தொழுகைக்கு பிறகு மறு தொழுகை எதிர்பார்த்திருப்பதற்கு பேரும் ரிபாத்து தான். லஅல்லக்கும் துஃப்லிஹூன், நீங்க வெற்றி அடைவீங்க. வாழ்க்கையில அரசியல்ல வெற்றி என்பது வெற்றி இல்லையே. வெற்றி என்பது என்ன முஸ்லிம்களே? எங்கட வெற்றி என்பது என்ன? எங்கட வெற்றி என்பது சகராத்ல களிமா வந்துடணும். எங்கட வெற்றி என்பது கபர்ல வெற்றி அடைஞ்சிடணும். எங்கட வெற்றி என்பது மஹ்ஷர்ல வெற்றி அடைஞ்சிடணும். எங்கட வெற்றி என்பது சிராத்ல வெற்றி அடைஞ்சிடணும். எங்கட வெற்றி என்பது யூனிவர்சிட்டி அல்ல, அது ஒரு தொழிலுக்கான இடம். இந்த மதரசாக்கள் எங்களுடைய சிந்தனை நீங்க நல்ல முறையில் புரிஞ்சு கொள்ள வேண்டும். நாங்க பாடசாலை கல்வியை படிப்பிக்கிறோம், ஆனால் எங்களுடைய சிந்தனை குறுகியதல்ல. எதுவும் படிக்கலாம், PhD இருக்கலாம். உங்களுக்கு தெரியும், இந்த ஊரிலே வாழ்ந்தவர் தான் இஸ்ஹாக், டாக்டர் இஸ்ஹாக் அவர்கள் மக்காவிலே வஃபாத் ஆகியவர். ஆனால் அவர் கொழும்பில் இருக்கும் பொழுதும் திங்கட்கிழமையை பார்த்து ஊருக்கு வருவார். இந்த பைத்து ஜக்காத்தை உருவாக்கியவருடைய தலைவராக இருந்தவர், ஷர்கியுடைய ஆயுட்கால தலைவராக இருந்தவர். எங்களுக்கு எவ்வளோ கிதாபுகள் கேட்டோம், ஒரே ஒரு தப்சீர் தான் எங்களுக்கு தந்தார். சாஜி சேர் அவர்கள் அவருக்கு பின்னாலே இருப்பார், அவரை எடுக்கணும் என்பதற்காக இவர் ஒவ்வொரு திங்கட்கிழமையும் தப்சீருக்கு வருவார். அவர் சொல்லுவார், 20 வருஷம் நான் தப்சீர் படித்தேன், ஆனால் இந்த ஊர்ல உருவாக்கப்பட்டிருக்கிறத பார்த்து சந்தோஷப்படுறேன். வெற்றி எவ்வளோ பெரிய ப்ரொஃபசர், ஏன் குர்ஆனை படிச்சார்? சிகாகோவிலே, அமெரிக்காவிலே ஒரு யூனிவர்சிட்டியிலே முதல் முதலாக கிழக்கு மாகாணத்தில் உள் நுழைந்த ஒரு இன்ஜினியர் அவர். எவ்வளோ கல்வியுடைய உச்சகட்டத்தை அடைந்தவர். சவுதியுடைய ஒரு சவுதியுடைய பேப்பரிலே அவரை பற்றி ஒரு பக்கம் எழுதியிருந்தார்கள். ஆனால் அவர் காலையில் 5 ஜுசு குர்ஆன் ஓதுவார். ஏன்? வெற்றி என்பது இன்ஜினியரிங்லேயோ, வெற்றி என்பது டாக்டர்லேயோ, வெற்றி என்பது யூனிவர்சிட்டியோட சேர்ந்தது அல்ல. வெற்றி என்பது சகோதர சகோதரிகளே இஸ்லாத்தோடு இணைந்தது.
தீனோடு இணைந்தது, மார்க்கத்தோடு இணைந்தது. குர்ஆன்ல நீங்க ஃபௌசுன் கபீரை தேடி பாருங்க, ஃபௌசுன் அதீம தேடி பாருங்க, ஃபௌசுன் முபீனை தேடி பாருங்க, லஅல்லக்கும் துஃப்லிஹூன தேடி பாருங்க. நீங்க வெற்றி அடைவீங்க. எங்க வெற்றி இருக்குது அதை உருவாக்கும் இடம்தான் இவ்வாறான மதரசாக்கள். இதே போன்றுதான் வெற்றிக்குரிய ஒரு காரணிதான் தௌபா. இதே போன்றுதான் வெற்றிக்குரிய காரணம் ஈமான் பில் குர்ஆன், குர்ஆனை நம்புறது என்ற 26 வெற்றிக்குரிய அம்சங்களை ஒரு குர்ஆன் எங்களுக்கு சொல்லித்தருது. ஆகவேதான் சகோதர சகோதரிகளே, இந்த ஃபாத்திமா இன்ஷா அல்லாஹ் கியாமத் வரைக்கும் இஸ்திகாமத்தாக இருந்து முழு உலக மக்களுக்கும் சேவை செய்ய வேண்டும் என்று நீங்கள் வந்திருக்கக்கூடிய நீங்கள் பிரார்த்திக்க வேண்டும். இதனுடைய நிர்வாகிகளுக்கு துவா செய்ய வேண்டும். இஹ்லாஸோடு அல்லாஹ்வுக்காக இதை வளர்க்க வேண்டும் என்று அவர்களுடைய பணத்தை அவர்கள் செலவழிக்க வேண்டும் என்று நீங்கள் அல்லாஹ்விடத்தில் பிரார்த்திக்க வேண்டும். இதே போன்று வந்திருக்கக்கூடிய நீங்கள் ஒவ்வொருவரும் இதனுடைய ஒரு நாள் உணவு திட்டம் இருக்குது, உங்களால் என்ன முடியுமோ அந்த உதவியை செய்யுங்க. ஒரு நாள் உணவு திட்டம் இருக்குது, ஒரு நாளுடைய சாப்பாடு உங்களுக்கு பாரம் எடுக்கலாம், அல்லது காலை சாப்பாட்டை பாரம் எடுக்கலாம், பகல் சாப்பாட்டை பாரம் எடுக்கலாம், இரவு சாப்பாட்டை பாரம் எடுக்கலாம். எங்களுக்கு கொஞ்சம் பாரங்கள் குறை, இன்னும் இன்னும் இன்ஷா அல்லாஹ் முன்னேறலாம். நாங்கள் நிந்தவூர் இருக்கக்கூடிய அனைத்து மதரசாக்களையும் உள்ளடக்கிதான் இதை செய்து கொண்டு போகிறோமே தவிர நாங்கள் தனித்து செய்வதற்கு நாங்கள் ஒரு நாள் முயற்சி செய்யவில்லை. ஆகவே ஒற்றுமையாக இந்த கல்வி நிறுவனத்தை கட்டி எழுப்புவதற்கு இவ்வளோ காலம் எங்களுக்கு மண், சீமந்தி, பெயிண்ட் எல்லா உதவிகளும் செய்த அனைவர்களையும் இந்த இடத்தில் ஞாபகப்படுத்துகிறோம். அல்லாஹ் உங்களுக்கு நீண்ட ஆயுளை நசீபாக்குவான். இந்த நல்ல சிந்தனை ஒற்றுமையோடு ஒற்றுமையான முறையில் இதை கொண்டு செல்வோம் இன்ஷா அல்லாஹ். இதனுடைய பிரயோஜனங்களை கபரிலே இன்ஷா அல்லாஹ் பார்க்கலாம், மஹ்ஷரிலே பார்க்கலாம், சிராத்திலே பார்க்கலாம், உயர்ந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸிலே நாங்கள் போய் அடையலாம். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உயர்ந்த கட்டட திறப்பு நாளிலே அல்லாஹ் நம் அனைவர்களையும் கபூல் செய்து நம்முடைய நிறுவனங்கள் ஃபாத்திமா, உபை இப்னு காப், இதே போல் ரப்பானியா, உலகளாவிய இடத்தில் இருக்கக்கூடிய தஃப்சீருடைய மாணவ மாணவிகள், இதே போன்று எங்களுடைய ஹஜ்ஜுடைய நிறுவன எல்லா அமைப்புகள் இருக்கக்கூடிய அனைவர்களையும் அல்லாஹ் கபூல் செய்து உயர்ந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை நசீபாக்குவானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.